Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி. Puthithu நேயர்களை வரவேற்கின்றோம். மீண்டும் அரசியல் பேசுகின்ற மற்றுமொரு வாக்குப்பொட்டி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். வாயிருந்தால் வங்காளதேசம் போகலாம் என்று நம் ஊரில் சொல்வார்கள். அதற்கு மிக அண்மைய உதாரணமானவர்களில் ஒருவர் இப்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற டொக்டர் அர்ச்சுனா ராமநாதன். இவர் தனது வாயையும் வைத்து சமூக ஊடகங்களையும் வைத்து ஓரிரு மாதங்களுக்குள் ஒரு பிரசாரத்தை செய்து நாடாளுமன்ற உறுப்பினராகவே மாறிவிட்டார். தற்போதுள்ள இருநூற்றி இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களில் அர்ச்சுனா ராமநாதன் மட்டும்தான் சுயேட்சையாக நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒரே ஒரு நபர் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் அவர் ஒரு சிறப்பான நபர். இருநூற்று இருபத்து நான்கு பேர் ஏதோ ஒரு அரசியல் கட்சியின் பின்னணியின் சார்பாக இந்த நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்திருக்கும் போது தன்னை நம்பி, தன்னுடைய வாயை நம்பி, அதுவும் இந்த சமூக ஊடகங்களை மிக சிறப்பாக கையாண்டதன் மூலமாக அவர் மிக குறுகிய காலத்துக்குள் மக்களிடையே சென்று தன்னை அடையாளப்படுத்தி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக யாழ்ப்பாண மாவட்டத்தில் அவர் வெற்றி பெற்றிருக்கின்றார். இவரை நாங்கள் முன்பு ஒரு வாக்குப்போட்டி நிகழ்ச்சியில் பேசும்போது இவர் ஒரு புத்திசாலி, இவர் சமூக ஊடகங்களை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை மிக நுணுக்கமாக அறிந்து அதனை கையாண்டு அதில் வெற்றி பெற்றிருக்கின்றார் என்று நாங்கள் கூறியிருந்தோம். அப்படி சிலாகித்த அந்த நபரை பற்றிய ஒரு அச்சம், ஒரு பயம் நமக்குள் எழுந்துள்ளது. எந்த வாயினால் அவர் ஒரு வெற்றி பெற்ற நபராக நாடாளுமன்றத்துக்குள் நுழைந்தாரோ அதே வாயை வைத்து அவருக்கு அவரே ஆப்பு சீவிக்கொள்வாரோ என்கின்ற அச்சம் நமக்கு எழுந்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் எல்லா விடயங்களையும் முரண்பாட்டு ரீதியாக அணுகுகின்ற ஒரு மனநிலையை கொண்டவரா என்கின்ற ஒரு கேள்வி பரவலாக எழுந்துள்ளது. அவர் போகுமிடமெல்லாம் பிரச்சனையாகவே உள்ளது. அவர் எங்கு சென்றாலும் சண்டைக்களமாக அந்த இடம் மாறுகிறது. ஆனால் இது குறித்து அவர் பேசும்போது, நான் பிரச்சனையானவன் அல்ல, நான் போகின்ற இடங்கள் பிரச்சனையானவை, பிரச்சனையான இடங்களுக்கு செல்கின்றேன், மக்களுக்காக அவ்வாறு நான் செல்கின்றேன், அப்போது நான் பிரச்சனையானவனாக தோன்றுகின்றேன் என்று கூறுகின்றார். ஆனால் அவரை பார்க்கும்போது அவர் சிரித்த முகத்துடன் மிகவும் கூலாக எல்லா விடயங்களையும், பிரச்சனையான விடயங்களை கூட கூலாக அணுகுகின்ற ஒருவராகவே காண முடிகிறது. எப்போதும் அவருடைய முகத்தில் நம்மால் ஒரு கோபத்தினையோ அல்லது கடுகடுப்பினையோ காண முடிவதில்லை.
ஒருவரை சரமாரியாக திட்டும் போதும் சிரித்த முகத்துடன் அந்த திட்டும் படலத்தை ஆரம்பித்து முடிக்கின்றார் என்பதுதான் நமக்கு ஆச்சரியமாக உள்ளது. ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர் கையாளுகின்ற எல்லா விடயங்களையும் பிரச்சனைகளோடும் முரண்பாடுகளோடுமே கையாள நினைக்கின்றார் என்பது பற்றிய பார்வை எல்லோரிடமும் இருக்கிறது. அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர அவரை மனநல பரிசோதனைக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் திட்டி தீர்த்திருந்தார். அதேபோன்று யாழ்ப்பாணத்தில் வைத்து ராமநாதன் அர்ச்சுனா நாடாளுமன்ற உறுப்பினரை பேட்டி கண்ட யூடியூப் பெண்ணொருவர் உங்களை வைத்தியர் என்பதற்கு பதிலாக பைத்தியர் என்று சொல்கிறார்களே, இது பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று ராமநாதன் அர்ச்சுனாவிடமே கேட்டிருந்தார். இது அவர் பற்றிய பரவலான மனநிலையை, மக்களின் மனநிலையை புரிய வைப்பதற்காக நான் இவ்வாறு கூறுகின்றேன். அண்மையில் அவர் அனுராதபுரத்தில் போலீசாரோடு வாக்குவாதப்பட்ட ஒரு விடயத்தை நீங்கள் கண்டிருப்பீர்கள். உண்மையாகவே அந்த விடயத்தை அவர் சாதாரணமாக அல்லது கூலாக அணுகி இருக்கலாம் என்பது நம்முடைய பார்வை. இவர் இவருடைய காரில், வாகனத்தில் விஐபி என்று குறிக்கப்பட்ட அந்த விளக்குகளால் ஒளிரும் விளக்குகளாலான ஒரு பதாகையை போட்டுக்கொண்டு பயணிக்கிறார். அப்போது போலீசார் இவரை தடுத்து நிறுத்தி இவ்வாறான பதாகையினை அல்லாத இவ்வாறு விஐபி என்கிற ஒரு போர்டை வைத்து பயணிப்பது சட்டத்திற்கு முரணான விடயம், இதை இவ்வாறு வாகனத்தில் பொருத்தக்கூடாது என்று கூற இவர் அந்த விடயத்தை போலீசாருடன் வாக்குவாதப்படும் ஒரு விடயமாக மாற்றி போலீசாரை கண்டமேனிக்கு திட்டி தீர்த்திருந்ததை நாங்கள் ஒரு வீடியோ மூலம் கண்டிருந்தோம். அதுவும் ஆயுதம் வைத்திருந்த, துப்பாக்கிகளை வைத்திருந்த போலீசாரை, நீ எட்டாம் வகுப்பு கூட படிக்காதவன், நீ ஒரு முட்டாள், ஆ நீ எப்படி எனக்கு நீ விளக்கம் சொல்ல வருகிறாய் என்று கண்டபடி டொக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அந்த போலீசாரை திட்டி தீர்த்திருந்தார். உண்மையாகவே இவர் ஒரு புத்திசாலியாக அல்லது ஒரு நிலைமையை சிறப்பாக கையாளக்கூடிய ஒரு நபராக இருந்திருந்தால் அவ்வாறு பேசியிருக்க மாட்டார் என்பது பரவலான கருத்தாக உள்ளது. குறிப்பாக ஆயுதம் வைத்திருக்கும் ஒரு நபரிடம் நாம் அந்த நபரை முட்டாள், படிக்காதவன், ஆ நீ எட்டாம் வகுப்பு கூட படிக்காமல் இந்த தொழிலுக்கு வந்திருக்கின்றாய் என்று அவரை திட்டும்போது அவரும் உணர்ச்சி வசப்பட்டு தனது கையில் இருந்த ஆயுதத்தை அவ்வாறு தன்னை திட்டி தீர்த்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனை நோக்கி திருப்பி இருந்தால் அந்த களம், அந்த இடம் இரத்த களரியாக மாறியிருக்கும். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அந்த போலீஸ் உத்தியோகத்தர்களை அவர் சொன்ன கோணத்தில் பார்த்தால் அவர்கள் படிக்காதவர்கள், முட்டாள்கள் என்று பார்த்தாலும் கூட, அவ்வாறு ஒரு முட்டாள் தன்னுடைய கையில் வைத்திருக்கும் ஆயுதத்தை தன்னை நோக்கி அப்படி கூறியவர்களை நோக்கி திருப்பி இருந்தால் என்ன நடந்திருக்கும், என்ன நடக்கும் என்பதை கூட சிந்திக்காமல் அப்படி திட்டி தீர்த்த டொக்டர் அர்ச்சுனா ராமநாதன் தான் அந்த இடத்தில் புத்திசாலி அற்ற, புத்திசாலித்தனமற்ற ஒரு நபராக நடந்திருக்கின்றார் என்பது பல்வேறு நபர்களினதும் பார்வையாக இருக்கின்றது. மட்டுமன்றி டொக்டர் அர்ச்சுனா ராமநாதன் போகின்ற இடங்களிலெல்லாம் இன ரீதியாகவும் மத ரீதியாகவும் அதே போன்று சாதி ரீதியாகவும் மற்றவர்களையும் தன்னையும் பாகுபடுத்தி பிரித்து பேசுகின்ற ஒரு நபராக காணப்படுகின்றார். அனுராதபுரத்தில் நடந்த சம்பவத்தின் போது அந்த போலீஸ் உத்தியோகத்தரிடம் பேசிய டொக்டர் அர்ச்சுனா ராமநாதன், நான் தமிழன் என்பதால் தான் நீங்கள் இப்படி என்னுடன் நடந்து கொள்கிறீர்கள், சிங்களவர்களுடன் நீங்கள் வேறு வகையில் நடந்திருப்பீர்கள் என்று கூறுகின்றார். சரி, அவர் சொன்னதில் உண்மை இருக்கும் என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் அவர் அந்த இடத்தில் மட்டும் அவ்வாறு பேசவில்லை. இப்போது அவர் பேசிய இன்னும் ஒரு விடயம், தமிழ் பேசும் மக்களிடையே ஒரு கோபத்தை, ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி இருக்கும் விதமாக அவர் பேசியிருக்கின்றார். அண்மையில் அவருக்கும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனுக்கும் இடையில் நாடாளுமன்றத்தில் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது. அந்த வாக்குவாதத்தின் தொடர்ச்சியாக வெளியில் வந்து டொக்டர் அர்ச்சுனா ராமநாதன் ஒரு வீடியோவை பதிவிடுகின்றார். அதில்
அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனை
கண்டபடி திட்டி தீர்த்த அர்ச்சுனா ராமநாதன், நீங்கள் இந்த நாடாளுமன்றத்திற்கு தேசிய பட்டியல் மூலமாக வந்தவர், நீங்கள் எந்தவித வாக்கும் எடுக்காமல் வந்தவர், எனது சுயேட்சை குழு இருபத்தி ஏழாயிரம் வாக்குகளையும் நான் இருபதனாயிரம் விருப்பு வாக்குகளையும் பெற்று வந்தவன் என்று சொல்லிக்கொண்டே போன அவர், நாங்கள் யாழ்ப்பாண தமிழர்கள் வல்வெட்டித்துறையிலிருந்து அமெரிக்காவுக்கு கப்பலோட்டி சென்றவர்கள், ஆனால் நீங்கள் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னர்தான் கப்பலில் வந்தவர்கள் என்று மலையக தமிழர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக, அவர்களை நையாண்டி செய்யும் விதமாக மிக மோசமான அந்த வார்த்தைகளை அந்த வீடியோவில் சொல்லியிருக்கின்றார் அர்ச்சுனா ராமநாதன். டொக்டர் அர்ச்சுனா ராமநாதன் என்கின்ற தனிநபர் இவ்வாறு பேசியிருந்தாலும் கூட அதனை நாங்கள் ஒரு தனி நபருடைய கருத்தாக மட்டுமே எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் இவர் ஒரு மக்கள் பிரதிநிதியாக, ஒரு யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு வடக்கு பிரதேச மக்களின் பிரதிநிதியாக நாடாளுமன்ற பிரதிநிதியாக இருந்து கொண்டு இன்னும் ஒரு பிராந்திய மக்களை இவ்வாறு அவமதித்து பேசுவது என்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம் அல்ல என்பது பரவலான கருத்தாக உள்ளது. இவ்வாறு அர்ச்சுனா ராமநாதன் மலையக மக்களை அவமானப்படுத்தும் வகையில் நையாண்டித்தனமாக, அதுவும் ஒரு நையாண்டி சிரிப்புடன் அவர் பேசியதை இந்த யாழ்ப்பாணத்தில் உள்ள, அதுவும் இவருக்கு வாக்களித்த மக்கள் பார்க்காமல் இருக்க மாட்டார்கள், அவர்கள் பார்த்திருப்பார்கள். அப்படியென்றால் அவருக்கு வாக்களித்தவர்கள் இந்த டொக்டர் அர்ச்சுனா ராமநாதனின் இந்த பேச்சுக்கு உடனடியாகவே எதிர்வினையாற்றி இருக்க வேண்டும். ஆனால் அவருக்கு வாக்களித்த எந்த ஒரு நபரும் ஒரு சமூக ஊடகத்தில் வந்து எங் நாங்கள் வாக்களித்த எங்களுடைய பிரதிநிதி இவ்வாறு பேசியிருக்க கூடாது, இவ்வாறு பேசியிருப்பது தவறு என்று ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஆனால் சமூக ஊடகத்தில் நான் இன்னும் ஒரு பதிவை பார்த்தேன். அதில் ஒரு முஸ்லிம் ஊடகவியலாளர் இவ்வாறு கூறியிருந்தார். முன்னைய ஆட்சியின் போது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த மனோ கணேசனும் அத்தாவுல்லாவும் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் விவாதித்த போது அத்தாவுல்லா மலையக தமிழர்களை தோட்டக்காட்டான் என்கின்ற ஒரு சொல்லால் குறிப்பிட்டார். அதனை கேட்டு உணர்ச்சி வசப்பட்டு கோபப்பட்ட மனோ கணேசன் தனது அந்த அந்த இடத்தில் வைக்கப்பட்டிருந்த ஒரு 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 தன் கண்ணாடி கிளாஸை எடுத்து அதில் இருந்த தண்ணியை அத்தாவுல்லாவை நோக்கி இப்படி வீசியிருந்தார். வீசிவிட்டு நான் உனக்கு அடிப்பேன் உதைப்பேன் என்றெல்லாம் பேசியிருந்தார். ஆனால் அவ்வாறு மலையக தமிழர்களை அத்தாவுல்லா கொச்சையாக பேசியதற்கு எதிர்வினையாற்றிய மனோ கணேசன் போன்றவர்களும் இப்போது டொக்டர் ராமநாதன் அர்ச்சுனா நீங்கள் கப்பலில் அடிமைகளாக வந்தவர்கள் என்கின்ற அறுத்தப்பட பேசியதற்கு எந்தவித எதிர்வினையையும் ஆற்றவில்லை. அது ஏன் அவ்வாறு எதிர்வினை ஆற்றியிருக்க வேண்டும் என்று பல்வேறு நபர்களும், குறிப்பாக ஒரு முஸ்லிம் ஊடகவியலாளர் அதை சமூக ஊடகத்தில் குறித்து சொல்லியிருந்தார். அவர் அவ்வாறு எதிர்பார்ப்பதில் தவறுமில்லை. மனோ கணேசன் மலையக தமிழர்களின் பிரதிநிதியாக தன்னை சொல்லிக் கொள்பவர். அவர் மலையகத்தைச் சேர்ந்தவர். அவருடைய தந்தை அவர் இந்தியா வம்சாவளியைச் சேர்ந்தவர் என்பதால் நிச்சயமாக டொக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இவ்வாறு கூறியதற்கு தன்னுடைய மறுப்பை மனோ கணேசன் தெரிவித்திருக்க வேண்டும். ஆனால் அவர் கூட எந்த விதமான மூச்சும் விடாமல் இந்த விடயத்தை கண்டுகொள்ளாமல் நகர்ந்து விட்டார் என்கின்ற பார்வை எல்லோரிடமும் இருக்கிறது. டொக்டர் அர்ச்சுனா ராமநாதனை பொறுத்தவரையில் இவர் வேண்டுமென்றே செல்லும் இடமெல்லாம் தான் கையாளுகின்ற விடயங்களை எல்லாம் முரண்பாடுகளோடு ஏன் கையாளுகின்றார் என்பதை பார்க்கும்போது இரண்டு விடயங்களை நாங்கள் காணக்கூடியதாக அல்லது கவனிக்கக்கூடியதாக உள்ளது. ஒன்று, இவர் ஆளுமை குறைபாடுள்ள ஒரு நபராக இருக்கின்றாரா என்கின்ற கேள்வி முதலாவதாக எழுகிறது. அதாவது எல்லா விடயங்களையும் முரண்பாடுகளோடு ஒருவர் கையாளுகின்றார் என்றால் அவர் ஆளுமை குறைபாடுடையவராகவே இருக்க வேண்டும் என்பது உளவியலாளர்களின் பார்வையாக இருக்கிறது. இருந்திருந்து விட்டு ஒரு விடயத்தில் நாங்கள் வாக்குவாதம் பண்ணலாம், அதை முரண்பாடாக அணுகலாம். எங்களின் பக்கமாக ஒரு நியாயம் இருந்தால் நாங்கள் அந்த இடத்தில் அநியாயம் நமக்கு இழைக்கப்படும் போது அந்த விடயம் குறித்து நாங்கள் வாக்குவாதப்படலாம் அல்லது அந்த விடயத்தை நாங்கள் முரண்பட்டு அணுக முடியும். ஆனால் எல்லா விடயங்களையும் நட்புடன் அல்லது இணக்கமாக அணுகக்கூடிய விடயங்களையும் பிணக்கோடு முரண்பாடுகளோடு ஒருவர் அணுகுகின்றார் என்றால் அவர் நிச்சயமாக உளவியல் ரீதியாக அல்லது உள ரீதியாக ஆளுமை குறைபாடுள்ள ஒரு நபராகவே இருப்பார் என்பது உளவியலாளர்களின் கருத்தாக இருக்கிறது. அப்படி என்றால் டொக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஆளுமை குறைபாடுடைய ஒரு நபரா என்கின்ற கேள்வி இங்கு முக்கியமானது. அதே போன்று எங்களுடைய முன்னாள் அமைச்சர் ஷேக் இஸ்ஸதீன் சொல்வார், எப்போதும் இந்த அரசியலில் காலை ஆட்டிக்கொண்டே தூங்க வேண்டும், தூங்கும் போதும் காலை ஆட்டிக்கொண்டே தூங்க வேண்டும் இந்த அரசியலில் என்பார். ஏனென்றால் காலை ஆட்டாமல் விட்டால் மரணித்து விட்டானோ என்று நினைத்து நம்மை கொண்டு சென்று அடக்கி விடுவார்கள், புதைத்து விடுவார்கள் என்று ஷேக் இஸ்ஸதீன் அவர்கள் சிரித்து கொண்டு அதை ஒரு நகைச்சுவையாக சொல்வார். அது அரசியல் களத்துக்கு மிகவும் பொருத்தமானது. நாம் அதிர்வில்லாமல், செயற்பாடு இல்லாமல், அதனுடைய நமது பெயர் அடிபடாமல் இருந்தால் அரசியலில் நாங்கள் மறக்கப்பட்டு விடுவோம், அரசியலில் நாங்கள் இல்லாமல் போய்விடுவோம் என்கின்ற ஒரு கருத்து பரவலாக உள்ளது. இதை மிக சரியாக புரிந்து கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தன்னை முன்னிறுத்துவதற்காக அல்லது தன்னை பற்றிய ஒரு அதிர்வை எப்போதும் வைத்திருப்பதற்காக போகும் இடமெல்லாம் ஒரு பிரச்சனையான களமாக மாற்றிக்கொள்கிறாரா என்கின்ற கேள்வியும் இருக்கிறது. தான் பரபரப்பாக பேசப்பட வேண்டும், போகும் இடமெல்லாம் தன்னுடைய பெயர் அடிபட வேண்டும் என்பதற்காக அவர் இந்த முரண்பாட்டு ரீதியாக எல்லா விடயங்களையும் கையாளுகிறார் என்று வைத்து கொண்டாலும், அனுராதபுரத்தில் போலீசாருடன் அவர் தர்க்கித்த விவாதித்த விடயத்தை நாங்கள் அவ்வாறு ஒரு புத்திசாலித்தனமான ஒரு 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 நடவடிக்கையாக எடுத்துக்கொள்ள முடியாது. நாம் நம்மை பற்றி மற்றவர்கள் பேச வேண்டும், நாம் போகின்ற இடத்திலெல்லாம் அதிர்வுகளை உருவாக்க வேண்டும் என்பதற்காக கையில் ஆயுதத்தை வைத்திருக்கும் ஒரு போலீஸ் உத்தியோகத்தரிடம் சென்று நீ முட்டாள், நீ படிக்காதவன், நீ இந்த தொழிலுக்கு பொருத்தமில்லாதவன் என்று கூறி அந்த நபரை நாங்கள் சூடாக்கி தற்செயலாக அந்த நபர் நம்மீது துப்பாக்கி பிரயோகம் செய்து அதனால் ஏற்படுகின்ற பின்விளைவுகளை யோசியாமல் ஒருவர் தன்னுடைய பிரபல்யத்துக்காக அல் அல்லது தான் பேசப்பட வேண்டும் என்பதற்காக போகின்ற இடங்களிலெல்லாம் அதிர்வுகளை அதிர்வுகளை உருவாக்குகின்றார் என்றால் அவர் ஒரு புத்திசாலியாக அல்லது ஒரு விவேகம் உள்ள ஒரு நபராக இருக்க முடியாது என்பது நமது பார்வையாகும். இவ்வாறான ஒரு நிலையில் டொக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அந்த அனுராதபுரத்தில் போலீசாருடன் முரண்பட்டு பின்னர் அவர் யாழ்ப்பாணத்தில் கைது செய்த போது அவர் நடந்து கொண்ட முறையும் அவர் அந்த விடயத்தை முரண்பாடுகளுடன் கையாளும் ஒரு நபராகவே தன்னை முன்னிலைப்படுத்தி இருந்தார். ஆனாலும் அவர் ஒரு ஒரு நமது பாசையில் சொன்னால் ஒரு பக்கா அரசியல்வாதி என்பதை, அவர் ஒரு அக்மார அரசியல்வாதி என்பதை அந்த இடத்தில் மிக தெளிவாக காட்டியிருந்தார். அவர் தன்னை போலீசார் அழைத்துச் செல்லும் போது எனக்கு கைவிலங்கிட்டு அழைத்துச் செல்லுங்கள் என்று கூறியிருந்தார். உண்மையாகவே போலீசார் அந்த இடத்தில் அவருக்கு கைவிலங்கு அணிவிக்க முயலவும் இல்லை, அணிவிக்கவும் இல்லை. ஆனால் டொக்டர் அர்ச்சுனா ராமநாதன் எனக்கு கைவிலங்கு அணிவியுங்கள் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்கவே போலீசார் அந்த இடத்தில் அவருக்கு கைவிலங்கை அணிவித்தார்கள். ஆனால் இந்த சங்கதி தெரியாமல் மறுநாள் அல்லது அன்றைய தினம் டொக்டர் அர்ச்சுனா ராமநாதனின் புகைப்படங்களை கைவிலங்குடன் பார்த்த பல அந்த ஃபேஸ்புக் போராளிகளும் அர்ச்சுனா ராமநாதனுக்கு மட்டும் ஏன் இவ்வாறு கைவிலங்கு அணிவித்து அவரை அழைத்துச் செல்ல வேண்டும், இதற்கு சில நாட்களுக்கு முன்னர் கைது செய்யப்பட்ட யோசித ராஜபக்சவுக்கு எந்த கைவிலங்கும் அணிவிக்கப்படவில்லை, எனவே போலீசாரும் இவ்வாறு இனவாதமாக நடந்து கொள்கிறார்கள் என்று இவர்களுக்கு எந்த விடயமே தெரிய எந்த விடயங்களும் தெரியாமல் இந்த போ இந்த ஃபேஸ்புக் போராளிகளும் பொங்கி எழத் தொடங்கி இருந்தார்கள். ஆனால் அர்ச்சுனா ராமநாதன் அந்த கைவிலங்கை அணிவிக்க சொல்லி அணிவிக்க சொன்னது இவ்வாறு இந்த ஃபேஸ்புக் போராளிகளை கொதித்தெழ செய்ய வேண்டும் என்பதற்காகவும், பின்னாளில் அந்த கைவிலங்கு அணிவிக்கப்பட்ட அந்த புகைப்படங்களை தன்னுடைய அரசியல் நலனுக்காக பிரசாரங்களுக்காக பயன்படுத்துவதற்காகவுமே அவர் அதை செய்திருப்பார் என்பது நமது எண்ணமாக உள்ளது. நாங்கள் அப்படித்தான் அதை நம்புகின்றோம். டொக்டர் அர்ச்சுனா ராமநாதனை அனுராதபுரம் போலீசார் யாழ்ப்பாணத்தில் வைத்து வைத்து கைது செய்து அவரை அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் நிறுத்திய போது அவருக்கு பிணை வழங்கப்பட்டது. பிறகு அங்கிருந்து வந்த டொக்டர் அர்ச்சுனா ராமநாதன் நான் அரசியலை விரும்பி ஏற்றுக்கொள்ளவில்லை, எனக்கு அரசியல் என்றால் இந்த துறை பெரிதாக எனக்கு விருப்பமில்லை. ஆனால் நான் இதற்குள் வந்துவிட்டேன், மிக நீண்ட காலம் இங்கு இந்த துறையில் நான் இருக்க மாட்டேன், நான் மிக விரைவில் அரசியலை விட்டு விலகி விடுவேன் என்று கூறியிருந்தார். மறுநாள் எல்லா ஊடகங்களிலும் அந்த செய்தி இடம் பிடித்திருந்தது. நான் மிக நீண்ட காலத்திற்கு அரசியலில் இருக்க மாட்டேன் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் டொக்டர் அர்ச்சுனா ராமநாதன் கூறியிருந்தார் என்று இந்த ஊடகங்கள் எல்லாம் செய்திகளை வெளியிட்டிருந்தன. ஆனால் நமக்கு அந்த செய்தியை பார்த்தபோது வேறொரு சந்தேகம் எழுந்தது. டொக்டர் அர்ச்சுனா ராமநாதனின் நாடாளுமன்ற உறுப்புரிமைக்கு எதிராக அல்லது அவருடைய நாடாளுமன்ற உறுப்புரிமையை சவாலுக்கு உட்படுத்தி நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது வைத்தியராக அரச சேவையில் இருந்தவாறே தன்னுடைய தொழிலை ராஜினாமா செய்யாமல் டொக்டர் அர்ச்சுனா ராமநாதன் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார் என்றும், அவ்வாறு தன்னுடைய தொழிலை போ ராஜினாமா செய்யாமல் போட்டியிட்டு இவர் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளதால் இவருடைய நாடாளுமன்ற உறுப்புரிமையை ரத்து செய்ய வேண்டும், அதற்காக ரத்து செய்யுமாறு உத்தரவு உத்தரவிட கோரி நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. சரியாக பார்த்தால், சட்டப்படி பார்த்தால் டொக்டர் அர்ச்சுனா ராமநாதன் தன்னுடைய வைத்தியர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்த பொதுத் தேர்தலில் போட்டியிட்டிருக்க வேண்டும். தன்னுடைய பதவிகளை ராஜினாமாக ராஜினாமா செய்யாமல் பொதுத் தேர்தலில் போட்டியிடுகின்றவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டாலும் கூட அவர்களுடைய அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி நீதிமன்றத்தில் சவாலுக்குட்படுத்தப்பட்டால் அவர்கள் தங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியினை இழப்பார்கள். இந்த விடயம் டொக்டர் அர்ச்சுனா ராமநாதனுக்கும் தெரியாமல் இருக்க முடியாது. இவர் வைத்தியர் தொழிலை ராஜினாமா செய்யாமல் அந்த பொது தேர்தல் வேட்பாளராக களமிறங்கி இருந்தால் இப்போது நீதிமன்றத்தில் அவருடைய இந்த நாடாளுமன்ற உறுப்புரிமை நிச்சயமாக இல்லாமல் செய்யப்படும். எனவே இதை அறிந்துதானோ என்னவோ தான் நீதிமன்றத்தினூடாக நீக்கப்படுவதற்கு முன்னதாகவே இந்த அரசியலில் இருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து டொக்டர் அர்ச்சுனா ராமநாதன் விலக திட்டமிட்டிருக்கிறாரா என்கின்ற ஒரு ஐயம் நமக்கு எழுகிறது. அதனால்தான் எனக்கு இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த அரசியலில் எல்லாம் எனக்கு பெரிதாக ஈடுபாடில்லை, நான் நான் மிக குறுகிய காலமே இதில் இருப்பேன், நான் அதன் நான் இதன் பின்னர் நான் ஒரு குறுகிய காலத்தின் பின்னர் நான் இந்த அரசியலிலிருந்து ஒதுங்கி விடுவேன் என்று அவர் கூறியிருந்தார். எனவே நாங்கள் இந்த இரண்டு விடயங்களுக்கும் முடிச்சு போட்டு பார்க்க வேண்டிய தேவையும் இருக்கிறது.
சில வாரங்களுக்கு முன்னர் நான் அரசியலில் மிக நீண்ட காலம் இருக்க மாட்டேன், இந்த அரசியலில் நான் இருந்து விலகி விடுவேன், இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியில் நான் மிக நீண்ட காலம் இருக்க மாட்டேன் என்று சொன்ன டொக்டர் அர்ச்சுனா ராமநாதன் நாடாளுமன்றத்தில் இருந்து, அந்த வளாகத்தில் இருந்து ஒரு ஃபேஸ்புக் ஊடாக ஒரு நேரலையில் பேசியிருந்தார். அப்போது அவர் தனக்கு வந்த பொதுமக்களிடமிருந்து வந்த சில கடிதங்களை காட்டி பேசிய போது, நான் மக்களுக்காக இந்த ஐந்து வருடங்களும் ஐந்து வருடங்களும் நான் சேவை செய்ய போகின்றேன், இந்த ஐந்து வருடங்களும் இருக்கும் காலங்களில் நான் மக்களுக்காக சேவை செய்ய போகின்றேன் என்று கூறியிருந்தார். எனவே பேசும் வார்த்தைகளிலும் முரண்பாடு, போகும் இடங்களிலும் முரண்பாடு என்றால் எப்படித்தான் இவரை ஜீரணிப்பது? ஒரு திரைப்படத்தில் ஒன்று இரண்டு சண்டை காட்சிகள் இருந்தால் நாங்கள் பார்த்து மகிழலாம். அதைவிட அதிகமான சண்டை காட்சிகள் இருந்தால் சகித்து கொள்ளலாம். ஆனால் ஒரு திரைப்படமே சண்டை காட்சிகளாக இருந்தால் எப்படி பார்ப்பது, எப்படி ரசிப்பது?
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.